எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. இளவரசனும் நல்லவங்க, காயத்ரி அக்காவும் நல்லவங்க. அதை பற்றி இந்த வீடியோ வரப்போகுது.
இந்த வீடியோ பார்த்தேன், அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணி பேசுனீங்க? உங்கள் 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 திறமைக்கு நீங்கள் ஜாலியாக போடுங்கண்ணே வீடியோவை.
நிறைய பேர் பார்க்க காத்துக்கிட்டு இருக்காங்க, ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சேனலுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க?
நம்ம சேனலுக்கா? எங்கள் அம்மா வந்து யார்கிட்டயும் போய் வந்து ஹெல்ப் பண்ணி கேட்டதே இல்லை. அந்த அண்ணன்ட்ட வந்து தம்பி நம்ம சேனலுக்கு இப்படி ஒரு இஷ்யூ இருக்குன்னு சொன்னோன்னே அந்த அண்ணா ஒத்த பைசா கூட வாங்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அண்ணா இவ்வளோ ஃபீல் பண்ண வேணாம், அந்த அண்ணா இவ்வளோ ஃபீல் பண்ணவே வேணாம்.
தம்பி அப்புறம் செல்வா, நான் அக்காவா ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு. நிறையா நான் இப்போ தம்பி வந்து கொஞ்சம் தான் பார்த்தான், டக்குன்னு நான் ஃபோனை வாங்கிக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அந்த வீடியோவை பார்த்துட்டேன். கொஞ்சம் பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண வேணாம். இது அக்காவா என்னோட கருத்து. யாரை பற்றியுமே பேசும்போது பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா உன்னோட சேனலை பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ நீ ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். அதனால் கரெக்டாக இருந்துக்குங்க தம்பி. வேறு என்ன சொல்கிறது, எப்படிப்பட்ட கேரக்டரு செல்வா?
ரொம்ப நல்ல கேரக்டர் அந்த அண்ணா, helpiங் மைண்ட் உள்ள அண்ணா.
helpiங் மைண்டு உள்ள ஆள். எல்லார் குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ரொம்ப டீப்பாக யார் குடும்பத்துக்குள்ளேயும் போகாமல் மேலோட்டமாக தான் நம்மளும் பார்த்துட்டு போயிட்டுருக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்க அதை தான் பார்க்கணும். அப்படி பார்க்கையில் தமிழச்சி 90 சேனலுக்கு ஒரு சின்ன இஷ்யூ நான் யார்கிட்டையுமே கேட்க எனக்கு தோணலை. சரி, அப்புறம் கடைசியாக பார்த்தாக்கா அந்த இஷ்யூவை ஒரு சட்டன் பீரியடில் வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் நம்ம சேனலோட க்ரோத்தே வேறு மாதிரி போயிடுச்சு. ஸோ அதுக்கு இந்த சேனல் மூலியமாக இந்த டைமிங்கில் நான் செல்வாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Okay, thank you.
Thank you.